அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். தாமத திருமணம் யாருக்கு? திருமணம் தாமதம் ஆவதற்கான கிரக நிலைகள் என்ன? அதாவது பார்த்தீங்கன்னா, என்னதான் ரெண்டாம் இடத்தை குடும்பஸ்தானம்னு சொல்லக்கூடிய ரெண்டாம் இடத்தை திசை தசாபுத்தி நடந்தாலும் சரி, ஏழாம் இடம் வாழ்க்கை துணை சொல்லக்கூடிய கணவனா கணவன் அல்லது மனைவி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்துடைய தசாபுத்தி நடந்தாலும் சரி, சிலருக்கு பார்த்தீங்கன்னா சுக்க ஆண்களாகினா சுக்கிரருடைய தசாபுத்தி நடந்தாலும் சரி, பெண்களுக்கு செவ்வாயுடைய தசாபுத்தி நடந்தாலும் சரி, ராஜபார்வை என்று சொல்லக்கூடிய குரு ராசிக்கு ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்றில் நடக்கும் பொழுதும் ராஜபார்வை இருக்குது, குரு பார்வை இருக்குது, வியாழ நோக்கம் இருக்குது, திருமண பார்வை இருக்குது. இதெல்லாம் இருந்தாலுமே சிலருக்கு அந்த டைமில் திருமணம் கைகூடுவதில்லை, சுற்றிக்கிட்டே தான் இருப்பாங்க. அப்போ அதற்கான கிரக நிலைகள் என்ன? திருமணம் ஜாதகத்தில் பிறப்பு ஜாதகத்திலே திருமணம் லேட்டாக தான் நடக்கணும் அப்படிங்கிறதுக்கான கிரக அமைப்புகள் என்ன என்பதை பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இது போன்ற தொடர்ந்து ஜோதிட தகவல்களை பெறவும் Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro Chinnadurai சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். பொதுவாக முக்கூட்டு கிரகம்னு ஒன்று உண்டு. அதாவது சூரியன், சுக்கிரன், புதன், இவங்க இந்த மூணு கிரகமும் ஒன்றா இருக்கும். இல்லைன்னா அடுத்த கட்டம் அடுத்த கட்டம் இப்படி ஒரு மூணு கட்டத்துக்குள்ளே தான் இருக்கும். ஆக இந்த முக்கூட்டு கிரகங்கள் ஒன்றா இருக்கிறது பிரச்சனை இல்லை. இப்போ சூரியன், புதன், சுக்கிரன். ஆனால் இந்த சூ இதை இல்லாமல் இந்த மூன்று கிரகம் இல்லாமல் சூரியனோட வேறொரு கிரகம் சேர்ந்து நாலாவது நாலு கிரகம் இல்லைன்னா அஞ்சு கிரகம் இந்த அமைப்பு இருக்கும் பொழுது அது திருமண தாமதத்தை ஏற்படுத்துகிறது. அது இது பொதுவாகவே ஒரு எந்த ஒரு ராசி கட்டத்தில் மூன்று கிரகத்திற்கு மேலே நாலு கிரகம் இருந்தால் அது பேர் சன்னியாசி யோகம், அதாவது ஓவர் டோஸ். ஆனால் இந்த சூரியனோட அந்த முக்கூட்டு கிரகத்தை இல்லாமல் வேற ஒரு கிரக ஒரு கிரகமோ ரெண்டு கிரகமோ சேர்க்கை பெறும் பொழுது அந்த ஜாதகர் திருமணம் தாமதமாகிறது. முப்பது வயதை தாண்டி திருமணத்திற்கான அமைப்பு இருக்கிறது. அது இளம் வயதில் என்னதான் உங்களுக்கு ரெண்டு ஏழு த தசாபுத்தி வந்தாலும் சரி, ராஜபார்வை வந்தாலும் சரி, திருமணம் தள்ளி போகிறது, ஒரு சில காரணங்களால் தடையாகிறது. ஆக இந்த அமைப்பு உள்ள ஜாதகர் திருமணம் லேட்டாகிறது. அடுத்ததாக ஒருவருடைய ஜாதகத்திலே ஒன்பது கிரகங்களும் மூன்றாம் இடம், ஆறாம் இடம், எட்டாம் இடம், பன்னிரெண்டாம் இடம், ஆக இந்த மறைவு ஸ்தானங்களிலேயே ஒன்பது கிரகங்களும் அமைந்து விடுவது இதுவும் திருமண தாமதத்தை ஏற்படுத்துகிறது. திருமணம் முப்பது வயதை தாண்டி தான் திருமணம் அடைவதற்கான அமைப்பாக மாறிவிடுகிறது. இந்த மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு மறைவு ஸ்தானங்களிலே ஒன்பது கிரகங்களும் அமைவது. அடுத்ததாக சனி சுக்கிரன் சேர்க்கை. சுக் ஆண்களாக இருந்தால் சனியும் சுக்கிரனும் சேர்க்கை பெறும்பொழுது திருமணம் லேட்டாகிறது. சுக்கிரன்னா கலத்திரக்காரகன், சனி வந்து எதையுமே தாமதப்படுத்துதல். பொதுவாக சனி ரொம்பவும் தாமதப்படுத்தக்கூடிய கிரகம். அப்போ சனி சுக்கிரன் எந்த ஜாதகத்தில் சேர்ந்துருக்கோ கண்டிப்பாக அவங்களுக்கு திருமணம் லேட் ஆகுது. அதே போல் சனி லக்னம் ரெண்டு ஏழு எட்டாம் இடம், அதாவது எட்டாம் இடம் மாங்கல்ய ஸ்தானம் இல்லையா, இந்த இடங்களிலே இருக்கும் இருக்கும் பொழுது அல்லது சனி தன்னுடைய பார்வை இந்த இடத்திலே விழும் பொழுதும் திருமணம் லேட் ஆகிறது. பொதுவாக ஏழு எட்டுலாம் சனி இருக்கும் பொழுது ரொம்ப முப்பது வயசு முப்பத்தஞ்சு ஏழாம் இடத்துல சனி இருக்கும்போது முப்பத்தஞ்சு வயசை தாண்டி கூட திருமணம் நடைபெறுகிறது. குரு பார்வை இருந்தால் கொஞ்சம் முன்னாடி நடக்குது. அப்படி முன்னாடி இருக்குன்னா காதல் திருமணம், முறையற்ற திருமணம், அதாவது கலப்பு திருமணம், இந்த மாதிரியான திருமணத்தை ஏற்படுத்தி விடுகிறது. கரெக்டான திருமணம் அப்படின்னா முப்பத்தஞ்சு வயசை கூட இழுத்து விட்டுவிடுறது ஏழாம் இடத்துல சனி இருக்கும் பொழுது. ஆக சனி ஒரு ரெண்டு ஏ ரெண்டாம் இடம் வாக்குதானம் குடும்பஸ்தானம், ஏழாம் இடம் கலத்திரஸ்தானம், இந்த எட்டாம் இடம் மாங்கல்யஸ்தானம். ஆக இந்த இடங்களிலே சனி அஞ்சாம் இடம் சம்மந்தப்பட்டாலும் சரி, பூர்வ புண்ணியஸ்தானம் இல்லையா, அப்போ ரெண்டு ஏழு அஞ்சு எட்டு இந்த ஸ்தானங்களில் ஒன்றாம் இடத்துல இருந்தும் சரி, லக்னத்தில் இருந்தாலும் சரி, இந்த ஸ்தானங்களில் சனி சம்மந்தப்படும் பொழுதும் சுக்கிரன் ஆண்களாக இருந்தால் சுக்கிரனோட சேர்க்கை, சேர்க்கைங்கிறது ஒரு பத்து டிகிரிக்குள்ளே இருக்கணும் சேர்க்கை. அந்த சேர்க்கை பெறும் பொழுதும் திருமணம் என்னதான் தசாபுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணாலும் திருமணம் தாமதமாகிறது. அடுத்ததாக இந்த சூரியன் சூரியன் சுக்கிரன் சேர்க்கை. சூரியனோடு சுக்கிரன் பத்து டிகிரிக்குள் எந்த ஜாதகத்தில் சேர்ந்திருந்தாலும் அவர்களுக்கும் தாமத திருமணமே ஏற்படுகிறது. அடுத்ததாக சூரியன் ஏழு எட்டுல ஏழாம் இடம் ஏழாம் இடம் குறிப்பாக கலந்த, அதாவது வாழ்க்கை துணையை சொல்லக்கூடிய இடம் ஏழாம் இடம். அந்த ஏழாம் இடத்துல சூரியன் தனிச்சிருந்தாலும் சரி, எந்த கிரகத்தோட சேர்ந்திருந்தாலும் சரி, திருமணம் தாமதமாகிறது. அடுத்ததாக கன்னி லக்னத்துக்கு நேராக ஏழாம் இடம் குரு ஆட்சி பெற்றிருப்பார் பாதகாதிபதி, அவங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் முப்பது முப்பத்தஞ்சு வயசு தாண்டி தான் நடைபெறுகிறது. அதே போல் சூரியனும் செவ்வாயும், பெண்கள் ஜாதகத்தில் சூரியன் செவ்வாய் எங்கேயுமே சேரக்கூடாது. அதுலேயும் குறிப்பாக ஏழு எட்டில் பத்து டிகிரிக்குள்ளே சேர்றது திருமண தாமதப்படுத்துவது தான் நல்லது. இல்லைன்னா அது வந்து விதவைத்தன்மையையும் ஏற்படுத்தி விடுகிறது இந்த சூரியன் செவ்வாய் பெண்களுடைய ஜாதகத்திலே சேர்க்கை பெறும் பொழுது. அடுத்ததாக இந்த சுக்கிரன் சூரியன் சேரும் பொழுதும் திருமணம் தாமதம் அடைகிறது. சுக்கிரன் கலத்தரக்காரகன், அந்த கலத்தரக்காரகனோடு சூரியன் சேரும் பொழுதும் திருமணம் தாமத திருமணம் பத்து டிகிரிக்குள்ளே சேர்ந்திருக்கும் பொழுதும் அவர்களுக்கு தாமத திருமணத்தை ஏற்படுத்துகிறது. அடுத்ததாக ஒருவருடைய ஜாதகத்திலே ராகு ராகு சுக்கிரன் சேர்க்கை பெறுவது பத்து டிகிரிக்குள்ள, அல்லது இந்த ராகு ஒன்று ஏழு ரெண்டு எட்டு ஸ்தானங்களிலே குரு சுபருடைய தொடர்பு பார்வை இல்லாமல் இருப்பதும் திருமண தாமதத்தை ஏற்படுத்துகிறது. இந்த ராகுவை காட்டிலும் கேது கேது சுக்கிரன் சேர்க்கை ரொம்பவும் திருமணத்தை லேட் பண்ணுது. கேது வந்து எதுவுமே தடை பண்ணுறது, கட் பண்ணி விடுறது. அப்போ சுக்கிரனும் கேதுவும் பத்து டிகிரிக்குள்ள சேரும் பொழுதும் திருமணம் தாமதம் அடைகிறது. அதோடு கூட இந்த கேது ஒன்று ஏழு ரெண்டு எட்டு லக்னம் ஏழாம் இடம் ரெண்டாம் இடம் எட்டாம் இடம் இந்த ஸ்தானங்களில் சம்பந்தப்படும் பொழுதும் சுபர் தொடர்பு இல்லாமல் சம்பந்தப்படும் பொழுதும் திருமணம் தாமதமாக நடை நடைபெற நடைபெறக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. அதே போல் செவ்வாய் எட்டாம் இடம் மாங்கல்ய ஸ்தானத்தில் செவ்வாய் எட்டாம் இடத்துல இருக்கும் பொழுதும் கடுமையான தோஷமாக திருமணம் ஏழு எட்டில் செவ்வாய் இருக்கும்போது திருமணம் கண்டிப்பாக தாமதமாகிறது. இல்லைன்னா இளமை திருமணமாக இருந்தால் அந்த சூரியன் செவ்வாய் சேர்க்கை இந்த ஏழு எட்டில் இருக்கும்போது அது பெண்களாக இருந்து இளமை திருமணமாக இருந்தால் விதவைத்தன்மையும் ஏற்படுத்தி விடுகிறது. ஆக அதிலே கவனமாக இருக்க வேண்டும். ஏழு எட்டில் செவ்வாய் சம்பந்தப்படக்கூடாது. சம்பந்தப்பட்டால் தாமத தாமத திருமணமே சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுகிறது. அடுத்ததாக இந்த எந்த இதற்கு பரிகாரம்னு பார்த்தா பொதுவான பரிகாரம்னா எல்லாரும் போகிறது திருமணஞ்சேரி. ஓகே, அது கரெக்டு தான். திருமணஞ்சேரி சென்று வழிபட்டு அந்த மறுபடியும் திருமணத்து மணக்கோலத்தில் போய் மணமாலை ஒப்படைக்கிறேங்கிற அந்த வாக்குறுதி வந்து கரெக்டு. அது வந்து எல்லாரும் செய்யக்கூடியது. அடுத்ததாக கிரக ரீதியாக எந்த கிரகத்தால் பாதிப்பு, இப்போ சனியால் பாதிப்பா, ராகுவால் பாதிப்பா, கேதுவால் பாதிப்பா, அந்த கிரகம் சம்பந்தமான கோயில்கள் செல்வது, அந்த கிரகம் சம்பந்தமான நவக்கிரக கோயில்கள். அப்போ ராகுனா திருநாகேஸ்வரம், கேதுனா கீழப்பெரும்பள்ளம், சனினா திருநள்ளாறு, இந்த மாதிரி செவ்வாய் செவ்வாய்னா வைத்தீஸ்வரன் கோயில், இந்த மாதிரியாக செல்வது. செவ்வாய் அதுவும் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு பெண்களுக்கு களத்திரகாரகன் செவ்வாய். அப்போ இந்த பெண்களுக்கு களத்திரகாரகனாகிய செவ்வாயுடைய பரிகார ஸ்தலம் திரு வைத்தீஸ்வரன் கோயில் சென்று செவ்வாய்க்கிழமையிலே சிவப்பு பட்டும் அதே போல் அரளிப்பு மாலையும் போட்டு வழிபாடு செய்வது திருமணத்தை கூட்டும். ஆண்களுக்கு களத்திரகாரகன் சுக்கிரன். அவர்கள் வெள்ளிக்கிழமை ஸ்ரீரங்கம், வெள்ளிக்கிழமையிலே ஸ்ரீரங்கம் சென்று வெண்பட்டும் மல்லிகைப்பூவும் சேர்த்து வழிபாடு செய், பேர் நட்சத்திரம் சொல்லி வழிபாடு செய்யும் பொழுது திருமணம் விரைவில் கைகூடும். ஆண்களுக்கு சு களத்திரக்காரகனாக இருக்கும் பொழுது சுக்கிரன் சுக்கிரனுடைய பரிகார ஸ்தலமாக ஸ்ரீரங்கம். அடுத்தது கஞ்சனூர். கஞ்சனூர் வெள்ளிக்கிழமையிலே சென்று வழிபாடு செய்யும் பொழுதும் திரு ஆண்களுக்கு திருமண சம்பந்தமான முயற்சிகள் விரைவில் கைகூடக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதே போல் ஒருவருடைய ஜாதகத்திலே இந்த ரெண்டாம் இடங்கிறது குடும்பஸ்தானம், ஏழாம் இடங்கிறது கணவன் அல்லது மனைவி ஸ்தானம். இந்த ரெண்டு ஏழு கூடியவர் ஆறு எட்டு பன்னிரெண்டுல பகை நீச்சம் ஆகக்கூடாது. பகை நீச்சம், பகை ம மறைஞ்சி பகை நீச்சம் ஆனால் அவங்களுக்கு திருமணம் லேட்டாகும். இந்த இந்த தோஷம்லாம் இல்லாமல் இருந்தால் கூட. அது அடுத்ததாக ஒரு ஆண்களாக ஆண்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் ஆறு எட்டு பன்னிரெண்டில் பகை நீச்சமாகி மறைஞ்சாலும் இந்த மாதிரி திருமணம் லேட்டாகும். பெண்களுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் செவ்வாய் ஆறு எட்டு பன்னிரெண்டிலே பகை நீச்சமாகணும். அதாவது ஆட்சி எப்படிலாம் இருக்கக்கூடாது. பகை நீச்சமாகி சுபருடைய தொடர்பு இல்லாமல் இருக்கும் பொழுதும் திருமணம் லேட் ஆகிறது. ஆக எந்த கிரகத்தால் நமக்கு பா முதல்ல பொதுவான பரிகாரம் தான் திருமணம் சரி. அடுத்தது எந்த கிரகத்தால் பாதிப்பு அது சம்பந்தமான கோயில். அடுத்தது களத்திரக்காரகன் ஆண்களாக இருந்தால் சுக்கிரன், பெண்களுக்கு பெண்களாக இருந்தால் செவ்வாய். அந்த கோயில்களை சென்று வழிபாடு செய்யும் பொழுதும் திருமணம் சம்பந்தமாக இழுபறி இல்லாமல் விரைவில் நடக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.